வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி எங்கே போயிருக்கேன்னா, நான் என்னோடய பிறந்த வீட்டுக்கு போயிருக்கேங்க. வீட்டுக்கு போகல, நம்ம வயல்காட்டுக்கு போகிறோங்க. வயக்காடை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் ஊருக்கு போய் கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வைக்கையில் வந்து சுருட்டி கட்டி வச்சுருக்காங்கங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ஒயிட் கலர் கட்டடம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து வைக்கையில் கட்டி தலையில் வச்சு சுமந்துக்கிட்டு வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல எல்லாம் நாங்கள் ஆடு மாடு மேய்ச்ச இடங்க சின்ன பிள்ளையில. அதாங்க டான்ஸ் ஆடுறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க யாரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வயக்காட்டுக்கு வந்தாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்கள் வயக்காட்டை பார்த்தோன்னா. ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ கொஞ்ச நாள் விவசாயம் பண்ணாமல் போட்டிருந்தோம். அந்த டைம் தான் விவசாயமே பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து கம்மா தண்ணின்னு சொல்லுவாங்க. ஆற்றுல தண்ணி வந்தால் தான் நம்ம கம்மாயில் தண்ணி பெருகும். கம்மாயில் தண்ணி பெருனாக தான் நம்ம வந்து இந்த சைடு வந்து நட முடியுங்க. இதாங்க நம்ம வயக்காடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இது காக்கா குருவி மயிலெல்லாம் வந்து நெல்லை தின்றுட்டு போயிடுறக்காண்டி இதை கட்டி வச்சுருந்துருப்பாங்க வழக்குங்க. நம்ம அண்ணன் பசங்க. நான் அதை பிடுங்கி போட்டு மாட்டப்பட்ட பாடு பெரும்பாடாகி போச்சுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஆராக்கீரைங்க. இந்த கீரை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது சும்மா வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த கீரை, உப்பு, இது நாலுமே போட்டு வதக்குனாலுமே நெய்யை ஊற்றி வதக்குன மேனிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்முள்ளி செடிங்க. இது அந்த வயக்காட்டுல பூக்கும்ல டிசம்பர் பூ. நாங்கள் அந்த ஆட்டுக்குட்டி மாடெல்லாம் மேய்க்கும் போது இந்த பூவை பிடுங்கி தலையில் கட்டி வச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு அங்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு திரிவோங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க செம்மையான நினைவு. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ரோட்டுக்கே வந்தாச்சுங்க. நம்ம அம்மாவை பார்க்க போகலான்ட்டு அங்கே போய் பார்த்தா சின்ன சின்ன ஓடையில் சின்ன சின்ன மீன் நிறையா மீன் தெரியுதுங்க. இது வந்து நம்ம மார்ச் மாதம் லீவு, முலாண்டு பறிச்சு லீவு விடுவாங்கள்ல, அப்போ வந்து இந்த ஓடையில் தாங்க மீன் பிடிச்சிக்கிட்டு அந்த லீவுக்கு ஜாலியாக திரிவாங்க. அப்புறம் பார்த்தா அம்மாட்ட வந்தாச்சு ஒரு வழியாக. பார்த்தா அவங்க கையில் கொண்டு வர பார்த்தா மருதாணிங்க. இப்போல்லாம் யார் வீட்லேயும் ஒரு மருதாணி கூட பிடுங்க விட மாட்டுறாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்க இதாங்க யானைமலை. நான் வந்து சொல்லியிருப்பேன் எங்கள் ஊர் வந்து யானைமலை அப்படின்னு சொல்லியிருப்பேங்க. இதாங்க யானைமலை எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த ரோடு கடைசியில் பாருங்கள். அந்த கடைசியில் இருந்து இங்கே பார்த்தீங்களா இதுதாங்க ஸ்டார்டிங்கு. இதில் இருந்து இங்கே வரையும் நடந்தே போகணுங்க எங்கள் ஊருக்கு. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நைட்லலாம் போகவே முடியாது. 6 மணிக்கு மேலே நம்ம நடந்தே போக முடியாதுங்க. இந்த தோப்புக்கு பின்னாடி தாங்க நம்ம வீடு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு